ஹாய் மக்களே, வாங்க சூப்பராக ஒரு எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இது எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குறைஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. நான் வந்து ஒரு குடமிளகா, ஒரு 2 கேரட்டு, ஒரு 50 பீன்ஸு, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக முட்டைக்கோஸு, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டையும் இஞ்சியும் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் செஞ்ச, வீட்டுனா கோதுமை மாவில் செஞ்ச நூடுல்ஸ் அது. இப்போ வந்து ஒரு பாயில் பண்ணிக்கிங்க நூடுல்ஸை. கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே இந்த நூடுல்ஸ் அதில் போட்டுக்குங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அதை குக் பண்ணுங்கள். ரொம்பவும் குழைய விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு நார்மலாக கொஞ்சம் கையில் வச்சு அமுத்தி பார்க்கும்போது கொஞ்சம் இதாக இருந்தால் போதும். இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கிங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு இப்போ வந்து அதில் வடிகட்டினாலுமே அதில் வந்து கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் பச்சை தண்ணி வச்சு நல்லா கலக்கி இது பண்ணிக்கிங்க. அதில் இருக்கிற கொல கொலப்பு தன்மைலாம் இறங்கிடும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா தண்ணி வடிகட்டும். தண்ணி நல்லா வடிஞ்சோன்னே இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நல்லா கலரி விட்டு ஆற விடுங்க. அவ்வளோதான். இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ ஒரு ஃபேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு நான் ஒரு 4 எக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா அதுக்கு எக் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் எக்கு நிறையா இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா இதை வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இதில் சால்ட்டு சேர்த்துக்குங்க. ரொம்பவும் இதை ட்ரை ஆக்கிடக்கூடாது. ஓரளவுக்கு நார்மலாக கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே எப்படி சொல்கிறது அந்த மாதிரி இருக்கிறப்ப இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப இதாக விட்டுட்டா ஒரு மாதிரி ஹார்டாகிடும் முட்டை. ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும்போது எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இன்னொரு ஃபேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குங்க. இதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கினோடனே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆனியனை இந்த மாதிரி சைஸில் நீட் சைஸில் தான் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இடையில இடையில கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆனியனையே நல்லா வதக்கிக்குங்க. ஆனியன் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்புறம் கூட பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ கேரட்டு, குடமிளகா, பீன்ஸு, முட்டைக்கோஸு நான் ஒரு 2 ரெட் பச்சை மிளகாய் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். முட்டைக்கோஸு போட்டு சேர்த்து நல்லா கொஞ்சமாக இந்த இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நிறைய உப்பு போட்டிருக்கோம், நூடுல்ஸில் உப்பு போட்டிருக்கோம், முட்டையில் போட்டிருக்கோம். அதனால் தேவையான அளவு கம்மியாக அந்த காய்க்கு மட்டும் ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். ரொம்பவும் காய் வெந்துடக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு. வாயில் இடையில நூடுல்ஸ் ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கும், அதோடு இந்த காயும் சேர்த்து கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போடுறதுனால ரொம்ப ஹெல்த்தி இது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து டார்க்கு சோயா சாஸு நான் சும்மா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே அதிகமாக வந்து சோயா சாஸ் சேர்க்கக்கூடாது, அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். ஒரு ஸ்பூன் தான் லிமிட்டு. அதுக்கப்புறம் நான் டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சில்லி சாஸ், உங்கள்கிட்ட இருந்தால் சில்லி சாஸ் சேருங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. சில்லி சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ உங்கள்கிட்ட வினிகர் இருந்தால் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். நான் சேர்க்கலை, ஆனால் சேர்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது சாஸ் எல்லாம் நல்லா கலரி விடுங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா நூடுல்ஸு, அதை எடுத்து போடுங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா எக்கு, அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக மிளகு பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இல்லை எனக்கு கொஞ்சமாகவே போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு குத்தி விட்டு கிளறக்கூடாது. நல்லா ஒரு 2 கரண்டி வச்சு நல்லா அடியில் விட்டு நல்லா மேலே அப்படி கொத்தி கூதி விடணும். அப்படி கொத்தி அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து மேலே அப்படியே உதறி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ பண்ணணும். இந்த இடத்துல வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க இந்த நூடுல்ஸு. அதனால் இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மேலே கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா பசங்களுக்கு சூடாக சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைலுன்னு நினச்சா ஹோட்டல் ஸ்டைலு, தட்டுக்கடையில் செய்கிறதுன்னு நினச்சா ரோட்டு கடைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கடையில் செய்கிற ஸ்டைலுன்னு நினச்சாலும் அந்த ஸ்டைல். ஆனால் கண்டிப்பாக அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.